சஜய்குமார், இப்போ அந்த பந்தளத்திலிருந்து வரக்கூடிய திரு ஆபரணங்கள் எந்த இடத்துல இருக்கு, எப்போ சன்னிதானத்தை வந்தடையும், தற்போதைய நிலை என்ன?
காயத்ரி, இன்னும் சில நேரத்தில் மண்டல மகர காலத்து காலத்தின் சிகர நிகழ்வான மகர ஜோதி தரிசனத்தை காண சபரிமலையில் பாண்டித்தாவளம், நீலிமலை, புல்மேடு உட்பட உயரமான மலை உச்சிகளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தற்போது காத்திருக்க ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இன்னும் சில நிமிடங்களில் அந்த பந்தளத்திலிருந்து நேற்று முன்தினம் புறப்பட்ட திருவாபரணங்கள் மூன்று சந்தன பேழைகளை தலை சுமடாக தற்போது மலை சபரிமலை சன்னிதானத்தை நோக்கி கொண்டு வரக்கூடிய திருவாபரணம் தற்போது சரங்குத்தியில் வந்து அடைந்திருக்கிறது. சரங்குத்தியில் தேவசம் அதிகாரிகள், தேவசம் அமைச்சர், அதே போல பக்தர்கள் சரங்குத்தியில் அந்த திருவாபரணங்களை வரவேற்கக்கூடிய நிகழ்வானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திருவாபரணத்தை சரங்குத்தி வரவேற்பதற்கு பிறகு அங்கு மீண்டும் தலை சுமையாக பதினெட்டாம் படியின் கீழ் மேற்சாந்தி மேற்சாந்தி பிரசாத் பிரசாத் நம்பூதிரி மற்றும் தந்திரி கண்டரரு மோகனரு ஆகியோரிடம் ஒப்படைத்து பதினெட்டாம் படி வழியாக இந்த திருவாபரணங்கள் சன்னிதானத்தில் கொண்டு சென்று ஐயப்பனுக்கு சரியாக ஆறு நாற்பது மணிக்கு இந்த ஆடை ஆபரணங்கள் அணிவித்து அந்த அலங்கார தீபாராதனையானது நடைபெற உள்ளது. தொடர்ந்து அந்த அலங்கார தீபாராதனை தொடர்ந்து பொன்னம்பலமேட்டில் ஜோதி வடிவில் பக்தர்கள் காவலுடன் காத்திருக்கக்கூடிய அந்த மகர ஜோதி தரிசனமானது பொன்னம்பலமேட்டில் ஜோதி வடிவில் மூன்று முறை ஐயப்பன் காட்சி அளிக்கக்கூடிய அந்த சிகர நிகழ்வுக்கு நிகழ்வுக்காக சபரிமலை சுற்றிய அனைத்து பகுதிகளிலும், அதாவது சன்னிதானம், புல்மேடு போன்ற மலை உச்சிகளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தற்போது ஆவலுடன் காத்திருக்கின்றனர். சுமார் நாலு லட்சத்துக்கும் மேலாக பக்தர்கள் இங்கு இரண்டு தினங்களாக சபரிமலைக்கு வந்த பக்தர்களும் கூட திரும்ப செல் செல்லாமல் இந்த ஜோதி தரிசனத்தை காண தற்போது காத்திருக்கின்றனர். தற்போது அந்த இன்னும் சில நிமிடங்களில் அந்த திருவாபரணங்கள் சன்னிதானம் வந்தடையும். தொடர்ந்து அந்த சிறப்பு தீபாராதனை, அதனைத் தொடர்ந்து மகர ஜோதி தரிசனமானது நடைபெற உள்ளது. காயத்ரி.
நன்றி சஜய்குமார். நம்ம கூடுதல் விவரங்களுக்காக தொடர்ந்து இணையலாம். பந்தள அரண்மனையிலிருந்து எடுத்து வரக்கூடிய அந்த திரு ஆபரணம் என்பது தற்போது சரங்குத்தியை வந்தடைந்திருக்கிறது. இன்னும் சில நிமிடங்களில் அது சன்னிதானத்தை சென்றடையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பிறகுதான் இந்த மகர ஜோதி தரிசனத்திற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்படும். அது குறித்த சிறப்பு நேரலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடரலாம் விருந்தினர்களோடு ஒரு இடைவேளைக்கு பிறகு.